திருக்குறள் அறத்துப்பால் பொறை உடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று வரம்பு கடந்து பிறர் செய்த தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கொள்ளாமல் விடுதல் பொருத்தலை விட நல்லது இன்மையுள் இன்மை விருந்து ஒராள் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையுள் வறுமை விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை பொருத்தலாகும் நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறைவுடைமை போற்றி ஒழுகப்படும் உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையைப் போற்றி ஒழுக வேண்டும் பொறுத்தாரே ஒன்றாக வையாரே வைப்பர் பொன் பொன்போல் பொதிந்து தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர் பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு அல்ல செய்யினும் திறன் தற்பிறர் அல்ல செய்யாமை நன்று தகுதி பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவைகளை செய்யாதிருத்தல் நல்லது செய்தாரே தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடையர் வர் வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர் துறந்தவரை போல தூய்மையானவர் ஆவர் உண்ணாது நோர்பார் பெரிய பிறர் சொல்லும் இன்னா உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர்